வர வேண்டியது. ஆனால் நாங்கள் சாப்பிடுவோம் கீழே இறங்கினப்போ முதல் வீடியோ போட்டு பண்ணீங்க, அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே இதையும் சேர்த்து கவர் பண்ணுவோண்டு. இந்த பைக்குக்கார அண்ணாக்கள்கிட்ட தான் கேட்டோம், இந்த ஊர் பேர் என்ன நான் சொல்ல சம்மாந்துறை, சம்மாந்துறை பெரிய வட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குளிக்காங்க, அவங்களுக்கு அழிவே இல்லை, இதுக்குள்ள குளிக்காங்கடா. ஓகே, எனக்கு போகிற வரக்கூடாடோ.
ஃபுல்லாக தானே.
யானை மாமாட விளையாட்டாக தான் இருக்கும் ப்ரோ. யானை பெரியப்பா திரிவார் போல இந்த இடம் போட்ட. சம்மாந்துறையில் இப்படியெல்லாம் இடங்கள் இருக்கா? இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாம போயிட்டு இதெல்லாம். மேலே ஏறி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள், சரியா? என்ன தண்ணி திறந்து விட்டாங்கடா ஒரு இங்கே பாருங்க இந்த வியூ எப்படி கண்டு, வயல்வெளி. இந்த மாதிரி யாரெல்லாம் வாய்க்காலுக்குள்ள குளிச்சிருக்கீங்க? ஆனால் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கள். இப்போ நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சம்மாந்துறை பெரிய வட்டையாடாது.
பெரிய
சம்மாந்துறையில் நம்ம பெரிய வட்டையில் நம்ம நிற்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்கள் இருக்குது. இந்த ஊருக்கெல்லாம் போக போகிறோம். அப்படியே இறக்காமம் எத்தனை கிலோமீட்டர் தெரியல, அதையும் நாங்கள் பார்த்துட்டு ஒரு வீடியோ போடுறோம், ஃபுல் வீடியோவாக. நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க வீடியோக்களை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையாகவே ஆரம்பிப்போம். பாருங்க, ஆரம்பமே நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி வந்துட்டுருக்கு. நம்ம இங்கேருந்து இறக்காமக்கு தான் போகணும். போகிற வழியில் நிறைய ஊர்கள் இருக்குன்னு சொன்னவங்க, அதையும் கவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க வயல்வெளி. இன்றைக்கி நம்ம வயல்வெளி பக்கமாக தான் இன்றைக்கி ஓட போகிறோம். மெயினில் தான் வர வேண்டியது. ஆனால் நாங்கள் சாப்பிடுவோம் கீழே இறங்கினப்போ முதல் வீடியோ போட்டு பண்ணீங்க, அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே இதையும் சேர்த்து கவர் பண்ணுவோண்டு. இந்த பைக்குக்கார அண்ணாக்கள்கிட்ட தான் கேட்டோம், இந்த ஊர் பேர் என்ன நான் சொல்ல சம்மாந்துறை, சம்மாந்துறை பெரிய வட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குளிக்காங்க, அவங்களுக்கு அழிவே இல்லை, இதுக்குள்ள குளிக்காங்கடா. ஓகே, அப்படியே அப்டேட் பண்ணுவோம். அப்போ நல்ல தாப்பமாக இருக்குண்ணே. வா, குளிக்கிறது எப்படி சொல்லி வேலை இல்லை உண்மையா, வேற லெவல், வேற லெவல்.
அவங்க அந்த குளிக்கிறதுக்கு அவங்க வந்து நம்ம நம்ம வந்து
வெக்கப்பட்டிருக்காங்க. ஒருவேளை ஒன்று நம்மளோட வீடியோ எடுத்து போட்டுருவானுங்களோ போட்டுருவானுங்களோ ஜோசிச்சு.
போனது தென்னங்கரை பக்கம் வந்தேன்.
ஆ வீடியோ எடுக்கிறதா சரி பொடியில் வந்து நம்மளை போட்டுருவாங்க பயத்தில் நின்றுருக்கார் போல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா இப்படி ஒரு மரத்தை நாட்டுங்க. உண்மையா மரத்தில் வெட்டாமல் மரத்தை நாட்டுங்க. இது கிடக்கிற பெரிய பெரிய அந்த காலத்து மரத்தை கூட வெட்டி சரிச்சு விட்றீங்க ஒரடியாக. ரோட்டோரமாக நிற்கிற மரங்கள்லாம் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா மரத்தோரமாக நின்றா சும்மா சில்லுண்டு காற்று நல்லா இருக்கும். அதை விட்டு போட்டு கிடக்கிற மரத்தெல்லாம் வெட்டுறது, குத்துறது, வெயில் வெயிலுண்டு கத்துறது. வாங்க பார்ப்போம் அங்கே அளவுக்கு என்னென்ன அப்டேட்டில் கிடக்குன்னு. இந்த இதால் போனால் கந்தையும் வெட்டி தான் வச்சு காணில்றோம்.
ரோட் கொஞ்சம் மோசமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் வீடியோ காட்சிகளை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பின்னர் நேரங்களில் ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
என்னடா அவன் ஒன்று சொல்லலே நான்
இல்லை, நம்ம அந்த லொக்கேஷனை காட்டி கொடுக்கணும் ப்ரோ. அப்போ தான் நிறைய பேர் அந்த கல்யாண ஷூட்.
இந்த ரோட்டா போவோமா? இந்த பைக் காட்டுறோம்.
இல்லை, நம்ம நிறைய வேலை இருக்கிறதெல்லாம் இதாலே போவோம். எல்லா பக்கம் நல்லா தான் இருக்குது, நிறைய வேலை இருக்குது. ஏன் சொல்கிறேன்டா, இந்த இடங்களெல்லாம் கல்யாண வீடியோ ஷூட், பர்த்டே வீடியோ ஷூட்லாம் பண்ணலாம், நல்ல இடங்கள். ஆனால் ஒரு ஒன்றே விடிய நேரத்தோடு வரணும். இல்லைண்டா கொஞ்சம் பின்னேரத்தில் வந்தீங்கன்னா மாலைப்படுற நேரத்துக்கு முதல், அதாவது மைண்ட் பின்னேரம் ஒரு 5:30 மணி 5 மணி அந்த டைமில் வந்தீங்கன்னா, இப்போ மாலை போடுற டைம்டா அது ஒரு சிக்கல்.
மாலை போடுற நாண்டு கேட்பாங்க
அதான் சொல்லிட்டு பின்னேரம் 5 மணி போல் வந்தீங்கன்னா வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கெலாம் சட்டப்படி இருக்கும். வயல் காட்சிகள் அப்படி எடுக்கணும்டா உங்களுக்கு அதான் சட்டப்படி இருக்கும், அழகாக இருக்கும், நீங்கள் வந்து எடுக்கலாம். ஆனால் இங்கே பெருசாக வெக்க காட்டலை ஃப்ரெண்ட். நம்மளோட ஊரில் பகல்லே கடும் வெக்க இருந்தது, இங்கே பெருசாக வெக்க இன்னும் காட்டலை. பார்ப்போம் அங்கால பக்கம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதெல்லாம் வயல் தான். அங்கால பக்கம் பாருங்க, ஃபுல்லாக இங்கேருந்து ரெண்டு பக்கம் வயல். உங்களுக்கு காட்டுறேன் இங்கேருந்து. ப்ரோ வளைச்சி ஒரு காட்டு ப்ரோ. என்ன ட்ரோனில் காட்டுறீங்களா?
இல்லையா காட்டுங்க,
இதுக்கெல்லாம் ட்ரோனில் விட்டால் நல்லா தான் இருக்கும். ட்ரோன் வசதி இல்லை.
வளர்த்தி காட்டில பின்னாடி வந்து கூப்பிட
சரி இருங்க, எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு காட்டிக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குது இந்த இடங்களை. சரியா? ஆனால் ட்ரோன் ஷூட்லாம் பண்ணுறது சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட ட்ரோன் இல்லை, வருங்காலத்தில் பார்ப்போம், ட்ரோன் வீடியோ எடுப்போம் வருங்காலத்தில். இன்னும் நம்ம மெயினுக்கு வந்து ஏறலை, இதுக்கெல்லாம் தான் போகணும். கீரிப்புள்ள மாமா முன்னுக்கு க்ரோஸ் பண்ணி ஓடுறாரு. அடே கீரிப்புள்ளே, ஓஹோ ஹோ ஹோ, ரோடு போய் சேருமா ப்ரோ? இது கல்லெல்லாம் கொட்டி உடச்சி வச்சுக்காங்கப்பா. இதோட பெரிய கல்லெல்லாம் பார்த்தாக்கலாங்க.
நமக்கு மட்டும் எங்கே இருந்தால் இப்படி காட்சியில் அமைதோ தெரில. அதான் தானாக வந்து அமைதி சத்தியா. இப்போ ஓகே, இந்த ரோட்டில் வர்றதுக்கெல்லாம் வெள்ளாம் வெட்டுற சீசனுக்கு போகிற வரக்கூடாதோ.
ஃபுல்லாக இதாக தான்
யானை மாமாட விளையாட்டாக தான் இருக்கும் ப்ரோ. யானை பெரியப்பா திரிவார் போல இந்த இடம் போட்ட.
வந்து மெயின் இல்லை.
மெயின் இல்லை, மெயினுக்கு வேறு எங்கேயோ போகணும் நினைக்கிறேன். அங்கே அளவுக்கு வந்து ஏறணும் போல. மெயினுக்கு ஏறுண்டா அதால வந்து ஏறணும் போல.
அது அந்த பாலத்தை தாண்டி பாலத்துக்கிட்ட
இந்த இது ஒன்று போகுது இடத்தால.
பாலத்துக்கு போயிட்டு வண்டி வரும்.
ஃபஸ்ட்டு நம்ம மெயினுக்கு ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். உள் ரோட்டால் ஓடி கொண்டு இருந்தோம்னா விடிய விடிய தான் ஓடுவோம் போல. அந்த ரீதி காட்சிகள் நல்லா இருக்கு. ஆனால் நிறைய இடங்களுக்கு போகணுமே, அதால் கொஞ்சம் ஓ ஓ ஓ இங்கே இருங்க. அடுத்த இதால் இந்த தண்ணி வருது. வாவ், சம்மந்துறையில் இப்படியெல்லாம் இடங்கள் இருக்கா? இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாம போயிட்டு இதெல்லாம். மேலே ஏறி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். சரியா? ஆக்கள் குளிக்காங்கடோ. என்ன தண்ணி திறந்து விட்டாங்கடா ஒரு வேளை. அப்போ 39 குள்ளனி பக்கம் தண்ணி வரும் போலனே. கழுகு சுற்றுது கிடந்து. சரி அப்போ அப்படியே இங்கே பாருங்க இந்த வியூ எப்படி கண்டு வயல்வெளி. இந்த மாதிரி யாரெல்லாம் வாய்க்காலுக்குள்ள குளிச்சிருக்கீங்க?
போட்டோ
இந்த அனுபவம் இல்லாதவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாய்க்காலில் குளித்த அனுபவங்கள் இருக்கலாம். சொர்க்கமே என்றால் நம்ம ஊரை போல வருமானன்றதெல்லாம் உண்மைதான். வரவே வராது எங்கே போனாலும். ஏ சோப்பெல்லாம் கொண்டு வந்து அடா ப்ரோ,
அது எப்போ இருந்து இந்த வெள்ளாம் சீசன் அதுவும் கிடைக்கும். வெள்ளாம் தண்ணி வராது. அது
அதை பயன்படுத்தணுமே ப்ரோ. அந்த சீசன் தானே தேவை நமக்கு. இந்த ஒட்டுமொத்த வயலுக்கும் இந்த வாய்க்கால் மூலம் தான் தண்ணி வருது. ஆனால் அந்த வாய்க்காலிருந்து வர தண்ணி எங்கேருந்து வருதுன்னு சரியா தெரியாது. அதான் எந்த ஆறு தெரியுமா?
ஆறு குளங்கள் அப்படி
இல்லை அது தெரியும் எனக்கு, ஆறு குளங்கள் தான் வருதுன்னு. எந்த ஆறு எங்கிருந்த குளம் எங்கேருந்து வருது?
இங்க இருக்கின்றது ஆறு, பெரிய ஆறு இங்கே.
கொஞ்சம் ஊராக்களுக்கு
அந்த டீட்டெயில்ஸ் எடுக்கணும். இந்த எவ்வளோ தூரத்துக்கு பாருங்களேன், எவ்வளோ வளர்ச்சி வயல். பெரிய ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வர்த்தகம் நடக்கிற இடமே இந்த இடம் தான் சொல்லலாம். இங்கெல்லாம் விதைக்காம விட்டாங்கன்னா அரிசிக்கு சரியான தட்டுப்பாட்டாக தான் இருக்கும், கடும் தட்டுப்பாட்டாக இருக்கும். இவங்கெல்லாம் இருக்கிறபடியாக தான் நம்ம இன்னும் சோறு சாப்பிட்டுன்னு இருக்கோம். இல்லாட்டி சோத்தும் இல்லை ஒன்றும் இல்லை. பெட்ரோலுக்கு லைனில் நிற்கிற மாதிரி சோத்துக்கு லைனில் நிற்கணும் பிறகு ஒவ்வொரு வீட்டுல இருந்தாமே நிற்கணும் நம்ம. ரைட்,
ரோடு எங்கே போகுது?
எங்கெங்கே போகுது இந்த ரோடெலாம்? இறக்காம போகிற ரோடு இந்த ரோடு தானோ? இந்த ரோடு எங்கே போகுது?
தெரியல, நேரம் போகணும்.
இல்லையே அண்ணா, இறக்காமத்துக்கு எதால போகிற? இது எங்கே போகுது இந்த ரோடு? அக்கறை அங்காலாக்கும் போகுது என்ன சார்? அக்கரைப்பத்துக்கு போதாண்டா.
டேய் கூகுள் மேப்டா ஒருக்கா போனா ரோட்டு மறக்க மாட்டேன். கோத்தாண்டு
இடத்த கேட்கணும், இந்த ரோட்டு எங்கே போகுது நமக்கு தெரியணுமே.
அது ரூட்டை பார்க்குறேன்.
அக்கரைப்பத்துக்கு போதான்.
தெரியா போனா தான் கரெக்டாக போவோம். தெரிஞ்சு போனோம்டா எங்க இருக்கிறது காலம் ஜோசியில் போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கடா அந்த பள்ளிவாசலை காலையில் நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒருத்தர் பள்ளிவாசல் வடிவாக இருக்குமே பார்க்குறதுக்கு. இந்த இருக்கு இந்த வியூ இருக்கு, வேறு லெவல். வாங்க, ஃபுல்லாக உங்களுக்கு இனி வயல் தான். இங்கே வீடுகள்லாம் குறைவு, ஃபுல்லாக வயல் தான். அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு ஃபுல்லாக சுற்றுவோம். கண்ணு கட்டுற தூரமெல்லாம் ஃபுல்லாக வயலாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கெல்லாம். உங்களோட ஊருகளை எந்த மாதிரி அழகான இடங்களாக இருந்தால் கண்டிப்பாக, இல்லை உங்களோட ஊருகளை வீடியோ எடுக்கணும்டா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுப்போம் வந்து. முடியாட்டி எப்பயாச்சும் வந்து சரியாச்சும் எடுப்போம். நிறைய பேர் யாரோ 2-3 பேர் அந்த ஆட்டோட விலை பைக்கோட விலையெல்லாம் கேட்டிருந்தீங்க போல். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு ஆள் 2 பேர் ஆளுக்கு எடுத்து பார்க்கல. அது நிறைய பேர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ நான் அப்படி எடுத்து போடுறேன். இங்கே எப்படியும் நெல் காய வச்சுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஃபுல்லாக ரோட்டோரமெல்லாம் இருக்குது. ஓ, நெல் தான்டா.
கிடக்குது
இது மாதிரி வச்சுக்காங்க நெல், இது மாதிரி கிடக்கு பதக்கடை என்ன தெரியல, சைட்டை ஒதுக்கி வச்சுக்காங்க.
பதக்கடையா?
இந்த ஹெல்மெட்டை ஃபஸ்ட்டு நம்ம மாற்றணும். ஹெல்மெட் பிரச்சனை பெரிய பிரச்சனை போல நமக்கு.
சரி ப்ரோ, நம்ம கிளம்புவோம். இந்த பெரிய ஒரு குழாய் போகுது தானே, பைப் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தண்ணிடா இது?
ம்
லைன் தண்ணி தானே இதெல்லாம். லைன் தண்ணி இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் போய் கொண்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்கறை 10 வேணுமா, இங்கே கிளம்பி வேணுமா, எல்லா பக்கமும் ஒரே லைன்லாம் போகுது. இதெல்லாம் உன்னிச்ச குளத்துலேருந்து வரதான் இது. உன்னிச்ச குளத்துலேருந்து தானே தண்ணி லைன் வருது.
அதெல்லாம் தெரியல.
உன்னிச்ச குளத்துலேருந்து தானே வருது லைன். அங்கே இருந்தால் சுற்றி எரிச்சு வருதுன்னு சொன்ன ஏற்கனவே சொல்லி கொண்டு வந்தாங்க. அங்கேருந்தான் வரும். ப்ரோ பார்த்தீங்கன்னா எப்படி சேஃப்டி ஆகிட்டான் தெரியலன்ட்டான் அவன் டக்குண்டு. நல்லா உஷாராயிட்டான் வர வர.
தெரிஞ்சா தானே தெரியும் சொல்லலாம். தெரியாது தெரியாதானே சொல்லணும். தெரியாத தெரியாத சொல்றதுக்கு என்ன பயம்? எதுக்கு பயம்?
இன்னும் கிளம்புறான். வா,
போக்குல வாய்க்கால கூட்டி கொண்டு போகுதுடா.
இந்த மரம் எப்படி இருக்கிறேன், இந்த மரத்துக்களை படுத்து அப்படியே பாய போட்டு படுத்து நித்திர கொண்டா சொர்க்கம் இதுதானம்மா வேறு கிடையாதுன்ற மாதிரி. அப்படி அப்ப பேச வாங்குற நீங்க.
நான் வந்துட்டு அப்புறம் ஓடிடுவாங்க பாக்க.
அவர் என்ன இது கட்டுறானிலேருந்து என்னடா கட்டுறான் அந்த இருக்கிறது என்ன ஒன்று கட்டுறானிலேருந்து தெரியல. இறக்காமத்துக்குள்ள வந்துட்டோமோ? இறக்காமத்துக்குள்ள வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். இறக்காமமே ஒரு பெரிய ஒரு ஊர், அது தனியாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். அதை கண்டிப்பாக நம்ம ஒரு தனியாகவே ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஊரே வரல, ஃபுல்லாக நம்ம அந்த வயலுக்குள்ளே வந்து சுற்றி கொண்டு இருக்கோம். இப்போ வயலுன்னா மெயின்லேருந்து அப்போ எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளாமை விதைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதான் சொன்னேன் நான், பெரும்பான்மையான அரிசி உற்பத்தி வந்து இங்கிருந்து தான் வெள்ளாமை விதைச்சி இங்கேருந்து அரிசிகளை பெரும்பாலும் இலங்கையிலெல்லாம் எல்லா இடங்களும் போய் கொண்டிருக்கு கூடுதலாக. இங்கே விதைக்காம விட்டாங்கன்னா ஃபுல்லாக தட்டுப்பாடு தான் எல்லா பக்கமும். இது வந்து கல் கனகாலத்தை போகிற அங்கே வாடியில் பார்த்த போகிற இங்கே இன்றைக்கு பார்க்கும் செங்கல் இல்லையடா இது.
செங்கல் தானே அது பச்சை இன்னும் கல்லு காய நெருப்புல வச்சு கல்.
கலர் மாறி போய் கிடந்து பார்த்தோன்னா அங்கே கிடக்கு கல்.
இப்போ இந்த கல் ஒரு காலத்தில் செங்கல் செங்கல் ஓடி தெரிஞ்ச காலம் போய் இப்போ புளக்கல் ஆகிட்டு டக்கு டக்குன்னு கட்டி முடிக்கிறதுக்கு புளக்கல் எதிர்றாங்க.
லோக்கல் லோக்கல்.
ஆனால் புளக்கல் வந்து பார்த்திங்கன்னா சூடு. செங்கல்ல வீடு கட்ட வந்து குளிர்மையாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் நாள் பிடிக்கும். புளக்கல் கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் ஒரு வித்தியாசம் இல்லை. இந்த இவ்விடத்த ஒரு வியூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன தண்ணி ஓடும் நினைக்கிறேன் என்னடா அதில் இந்த ஒன்று இருக்க இடத்த இந்த ஒன்று போகுது. சரி, ஊருக்குள்ளே வந்துட்டோம். என்ன ஊராக இருக்கும்? ஊரோட பேரை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவோம். ப்ரோ, இது என்ன ஊர் ப்ரோ? இது ஆ நெய்நாடா?
நெய்நாடு நெய்நாடு.
நெய்நாடுன்னு ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா நெய் நாடு ஊர்ற பேர் நெய்நாடு. இன்றைக்கு தான் நான் அந்த ஊர்ற பேர்லாம் பார்த்தீங்கன்னா கேள்விப்படுறேன். இதுக்கு முதல் நான் கேள்விப்பட்டதில்லை, இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன். எங்கே ஒரு சங்கம் வருது, நெய்நாடு. ஓகே, புதுசாக இருக்கலாம் பேர் இருக்குது. தம்பி கோகுல், எதால போகணும்?
இந்த ஆட்டோ போகிறோம்.
ஆ, நீங்கள் சொன்னால் சரி, கோகுல் மேப் சொன்னால் சரி, சரியா போவோம் நம்ம. மாமா சிக்னலில் போடுன்னு விளையாட்டு காட்டுறாரு. இங்கே கூடுதலாக இங்கே அந்த கல்வாடி இருக்குடோ நிறையா. தம்பி கோகுல், இடது பக்கம் தானே? ஆ,
நீ ஃபாலோ கொண்டு வரணும் மேடம்.
இந்த போட் போட்டிருக்காங்க, போட்டை காட்டுங்க. பாலம் வந்துட்டு
சரி,
திகாவாபி மல்வத்தை. மல்வத்தை இந்த இருக்கு, மல்வத்தை இங்கே 7 கிலோமீட்டரா அதுலேருந்து இதுக்கு வாரத்துக்கு.
வாங்க மல்வத்தை பார்க்கலாம்.
சரி, இந்த இருக்கிற இங்கே பெரிய கல்வாடி பார்த்தீங்களா?
இந்த பாலத்து வியூ வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். நான் முதலும் எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் சரி எங்களுக்கு அமையலை, இப்போ தான் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நெய்நாடுக்கு உரியதா இல்லை என்ன ஊருன்னு தெரில. தெரிஞ்சாக்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
அது வந்து பம்பிங்க பார்க்கல.
பம்மிங் பார்க்குற மாதிரி கிளாஸ் நம்மளோட வைபர் சரியாக வேலை செய்யல ப்ரோ. அதை மாற்று
அதுக்கு வந்து பச்சை மண்ணை மட்டும் வைக்கிறோம்.
பச்சைமான தான் நான் தேடுறேன், கண்ணு சொல்லி கொண்டு இருக்கேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூவை, மலையெல்லாம் தெரியுது அப்படியே அப்படியே இயற்கை அப்படியே எங்களை சேர்ந்து ரசிச்சுட்டு வாங்க. எனக்கு இந்த ஹெல்மெட் கொஞ்சம் பிரச்சனையை காட்டி காட்டி வருது வரும்போது ஃபுல்லாண்டை, ஏன்னோ தெரில. இங்கேருந்து உங்களுக்கு ஒரு வியூவை காட்டுறோம். நான் ஹெல்மெட் செட் பண்ணுறது மட்டும் அந்த வியூ அழகாக நம்மளோட ப்ரோவை காட்டுவார் பாருங்க. வளைச்சு காட்டுங்க ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வாடி, இந்த தெரியுது தானே ஃபுல்லாக அங்கே அப்படியே கல்வாடி, பெரிய கல்வாடி ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தோன்னா அவர்கிட்ட உண்மையாக பெரிய ஒரு கல்வாடி. இங்கே அப்படி ஃபுல்லாக அப்படியே கல்வாடி தான் வருது போல. வாங்க அங்காலே நீ கொஞ்சம் காட்டு வழி பயணம் ஒன்று இருக்குது, டெரராக இருக்கும். என்ன ரோட்டை உடச்சிட்டு வந்துட்டாடா? நீ இல்லை உடச்சி விட்டானுங்களா?
தண்ணி உடச்சிக்க எங்க அவனுக்கும் குற்றம் சொல்ல இல்லாத நம்ம.
ம், நீங்கள் சொன்னால் சரி, நீங்கள் அக்கறைக்கும் பாடுவீங்க இக்கரைக்கும் பாடுவீங்க.
ஆ
நீங்கள் அக்கறைக்கும் பாடுவீங்க இக்கரைக்கும் பாடுவீங்க. இந்த நான் சொன்னேன் தானே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கல்வாடி பார்த்தீங்களா, ஃபுல்லாக எல்லாமே அப்படி கல்வாடி தான்.
போட்டிருக்காங்க.
ஞாபகம் இல்லை ப்ரோ. ஓஹோ ரைட்டு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போனால் இறக்காம வந்துடும் நினைக்கேன். இறக்காம தென்னுங்கான்ல எவ்வளோ தூரத்தில் இருக்குண்ணே இறக்காம. ஓ, அந்த ரோட்டை உடஞ்சிட்ட செய்கிறாங்களா ப்ரோ? மேலெல்லாம் போட்டு எடுக்கணும். ரோட்டு உடஞ்சி போல, ரோட்டு கொடையில் கட்டுறாங்க. பம்மிங் இங்கே பக்கம் கொஞ்சம் வெக்கத்தன்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை டைம் ஆகிடு தானே, ஒரு அதால் பிரச்சனை எதுவும் இல்லை. வெயில் சூரிய பகவானே வந்துட்டார், நீ அவரை தடுக்க முடியாது.
இந்நேரம் புடலை பருவம் வெள்ளாமை.
என்ன பருவம்?
புடலை
சரி ஓகே வாங்க.
வெள்ளாமையாண்டா முழங்காலுக்கு மேலே இடுப்பு உயரத்துக்கு இருக்கும்.
ம்
இப்போ வெள்ளாமையில முழங்காலுக்கு கீழே கிடக்குது.
ஏன் அப்படி? இது என்ன ஊர் ப்ரோ இது? யாராலையும் பிடிச்சி வச்சு கேட்கணும்.
வீட்டை பள்ளத்தை நிற்கிற வெள்ளாமை விதைக்கிற இடுப்பு உயரத்துக்கு நிற்கிறா.
இங்கே ஃபுல்லாக நீ காடு மாதிரி தான் கிடக்கு. காட்டு வழி பயணமா படமே நீ? ஏன்னா ஆட்கள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவு தானே பெருசா, வயல் தானே ஃபுல்லாக. அதில் ஆட்கள் நடமாட்டம் ஃபுல்லாக குறைவாக தான் இருக்குது. ஊருகிற பேர் தெரிஞ்சு கொள்ளலான்னு பார்த்தா வயலாக இருக்கிறதால என்னத்தை தெரிஞ்சு கொள்கிற மாதிரியே இருக்குது. ஒன்றும் நிற்கிறார்கள் கேட்கணும். இந்த வண்டியை பற்றைய போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
டெய்லி வீடியோ போடுறோம் இல்லையா, யோசிப்போம் போடுறது கொஞ்சம்.
என்னண்டு?
டெய்லி வீடியோ போடணும் இல்லையா, கொஞ்சம் யோசிக்க கொஞ்சம்.
இல்லை, கண்டிப்பாக டெய்லி டெய்லி ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போட்டுக்கொண்டே இருக்கேன்.